ஆஹா கல்யாணம் சரியில்லை. இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சூர்யா அவங்க கிளைண்ட்டுக்கு நியூ நியூ டிசைன் எல்லாமே காட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த கிளைண்ட் வந்துட்டு இந்த டிசைன் எதுவுமே எனக்கு பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மகா கிட்ட வந்து, மகா உனக்கு தான் நல்லாவே டிசைன் தெரியும் இல்லையா, எனக்கு கொஞ்சம் இந்த டிசைனை பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு மகா வந்துட்டு அந்த கிளைண்ட்டு நினைச்சதோட ரொம்பவே அழகா அந்த டிசைனை வரைஞ்சி கொடுக்குறாங்க. இதை பார்த்து அந்த கிளைண்ட் வந்துட்டு இந்த டிசைன் எனக்கு ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சூர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ தாத்தாவும் பாட்டியும் மகா கிட்ட வந்து, மகா நல்ல வேலைமா நீ லாஸ்ட் டைம்ல டிசைனை வரைஞ்சி கொடுத்த, அதனால தான் அங்கே ஓகே ஆச்சுமா, நம்மளுடைய கம்பெனிக்கு இது எவ்வளோ பெரிய ஆர்டரோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.